ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ இன்று வரை நடக்குமா நடக்காதா என தவித்துக் கொண்டிருக்கும் விஷயங்கள் அனைத்தும் நிச்சயமாக நடந்துவிடும் தங்கமே. பல நாட்களாக வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது அப்பா. இவ்விதமாக இழுத்து கொண்டே போவது நன்றென்று என நினைத்து என் பாதத்தில் விழுந்து துன்பத்தை நிவர்த்தி செய்ய வேண்டினாய். அது ஏதோ நிறைவுக்கு வருகின்றது. நான் அடிக்கடி கூறும் 2 பைசாக்களை உன் கையில் பத்திரமாக வைத்துக்கொள். அது நிச்சயம் உனக்கு உதவும். நம்பிக்கை, பொறுமை, அது இரண்டும் தான் நான் சொன்ன அந்த பைசாக்கள். பொறுமையாக இரு என்பது அடிமையாக இருப்பது அல்ல, அமைதியாக இருப்பதும் அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும் போது அதனை சகித்து கொள்ளும் தன்மைக்கு பெயர்தான் பொறுமை. என்ன நடந்தாலும் நான் பொறுமையாக இருந்து அப்பாவிடம் முறையிடுவேன் என்று மட்டும் உனக்குள் நீயே சொல்லிக்கொள். அவ்வித பொறுமையை வளர்க்க என்னிடம் பிரார்த்தனை செய். இது உன் மன வலிமையை அதிகமாக்கி சகலத்தையும் கொண்டு வந்து உன்னிடம் சேர்க்கும். தன்னம்பிக்கை வளர 2 விஷயங்கள் மட்டும்தான் தேவை. தைரியம் அதில் முதலாவது. இதை கடைபிடித்தால் எந்த வேலையும் சுலபமாக முடியும். அஞ்சாமை வாழ்வு. அச்சம் மரணம் என்பதை நீ அறிய மாட்டாயா? துணிவே வாழ்விற்கு துணை என்பதை நீ அறிய மாட்டாயா? ஆகவே முதலில் தைரியத்தை வளர்த்துக்கொள் தங்கமே. அது கடவுளை உனக்குள் அழைத்து வந்து அமர வைக்கும். அடுத்து சுயநலமின்மை இருந்தால் எந்த ஒன்றும் இன்பமாக தெரியும். சுகமும் துக்கமும் உன்னை ஒரு நாளும் நெருங்காது. தீமைகள் வந்தால் அது நம்மை பக்குவப்படுத்த வந்தது என்று நினைத்து அதை ஏற்று தீர்க்கும் முயற்சியிலேயே பக்குவப்பட்டுக்கொள். தோல்வி தோல்வி என்று நினைத்து கொண்டு காலத்தை கடத்தாதே தங்கமே. இனி அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் இருக்காது. ஆம், நீ ஜெயிக்கப் போகின்றாய். அதுவும் என் ஆசியோடு. சந்தோஷப்படு என் தங்கமே. எந்த நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கை மாறும். அதனால் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடாதே. கவலையை விடு. காலம் மகிழ்விக்கும். நீ எடுத்த சரியான முடிவு. நான் பட்ட துயரத்துக்கெல்லாம் என் அப்பாவே துணை என்று என்னுடைய பாதத்தில் சரணடைந்தாய். உன் மீது எந்த தவறும் இல்லை. ஆனால் ஏதோ தவறு செய்து விட்டேனோ, நான் யாருக்காவது தீங்கிழைத்து விட்டேனா, நான் துரோகம் செய்து விட்டேனா, இதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டங்களை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேள்வியாய் கேட்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, கடந்த காலத்தை பற்றி நீ நினைக்க வேண்டாம். தெரியாமல் தவறு செய்திருந்தாலும் மனதார மன்னிப்பை கேட்டு விட்டாய் என்றால் உன் மீது எந்த தவறும் இருக்காது. எனவே கடந்த காலத்தில் இருந்த குற்ற உணர்வுகளையெல்லாம் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. நிகழ்காலத்தில் நீ எப்படி இருக்கின்றாய் அதை மட்டும் பார். உன் மனதை ஒருநிலைப்படுத்து. பல எண்ணங்களுக்கு உன் மனதை அலைபாய விடாதே. அதில் ஏதேதோ நினைவுகள் உன்னை சுற்றி வலம் வந்து உன்னை கஷ்டப்படுத்துகின்றது. அவற்றையெல்லாம் விட்டுவிடு. நீ இப்பொழுது எடுத்திருக்கும் முடிவுதான் சரியான முடிவு. என்னையே சரணடை, என்னையே நினைத்து கொண்டிரு. உன் மனதை என் மீது முழுமையாக திருப்பு. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். கூடிய விரைவில் மகிழ்ச்சி தரும் நற்செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது. இனி வாழப்போகும் வாழ்வை யாராலும் அழிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் உன் வாழ்வை கடக்க உதவும். இன்று நான் உனக்கு மிக முக்கியமான விஷயத்தை கூற வந்திருக்கிறேன். நீ மனதில் ரகசியமாக வைத்திருக்கும் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை நாளை நிறைவேறப் போகின்றது தங்கமே. நீ மனதில் உருகி தவித்துக் கொண்டிருக்கின்றாய், உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று. அப்பா, எப்பொழுதப்பா என்னுடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றி தருவீர்கள்? நான் உங்களிடம் பொன்னோ பொருளோ நகையோ பணமோ எதுவுமே கேட்கவில்லை. என்னுடைய இந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி தரக்கூடாதா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்டு ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தவிப்பின் வலியை உன் அப்பா நான் உணராமல் எப்படி இருப்பேன் தங்கமே? நிச்சயம் உனக்கானதை நான் தருவதாக முடிவெடுத்து விட்டேன். இனி நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய் தங்கமே. நாளை உனக்கு மிகப்பெரிய அதிசயம் நடைபெறப் போகின்றது. உனது அத்தனை கவலைகளுக்கும் காரணம் உனது கர்ம வினைதான் என்று நான் சொன்னேன். ஆனால் நீயோ, நான் ஏதும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்றாய். நீ இந்த ஜென்மத்தில் இந்த கர்மாவும் செய்யவில்லை. ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கு தெரியாதுதானே தங்கமே. அதன் விளைவாக கூட நீ இந்த துன்ப நிலை என்பதை முதலில் உணர்ந்து கொள். பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள் அப்பா என்றுதானே நீ சொல்கிறாய். இதற்கு என்ன காரணம் என நீ கேட்கலாம். இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதால் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே தங்கமே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்க போகிறதா அப்பா என்று நீ கேட்கின்றாயா? நிச்சயமாக இல்லை தங்கமே, பயப்படாதே. எப்பொழுது என்னை உறுதியாக பற்றி கொள்ள நீ ஆரம்பித்தாயோ அப்பொழுதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை நீ உறுதியாக நம்பு. இந்த அப்பா உன்னுடைய வலியையும் பிரச்சனை எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் உரிமை கொண்ட இந்த பெருமாள் உன்னையும் பாதுகாப்பேன்.
இப்பொழுது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையும் ஆகிய படுகுழியில் நீ அமர்ந்திருக்கலாம். வருத்தப்படாதே தங்கமே, அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவதில்லை வாழ்க்கையில். உனது துக்க நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. எனது நாமம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது தங்கமே. இழந்ததையெல்லாம் மீட்டு உன்னிடமே நான் ஒப்படைக்கின்றேன். உன் துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. நானே விரும்பி வந்த என் பிள்ளை நீதான் தங்கமே. உன்னை நிச்சயமாக கண் கலங்க விடமாட்டேன். நான் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது உனது வாயிற்கதவை விரைவில் தட்டப்போகின்றது தங்கமே. அப்பா எனக்கு எதையும் செய்யவில்லையே என நீ கதறி அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டன தங்கமே. இனி ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கின்றது. இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு பேரின்பத்தை சேர்க்கப் போகின்றது தங்கமே. உன் வாழ்க்கையை நான் எழுதிவிட்டேன் தங்கமே. இனி அதை யாராலும் மாற்ற முடியாது. நடப்பது நடக்கட்டும், நீ அமைதியாக இரு. வேடிக்கை மட்டும் பார் தங்கமே. நான் சொல்வதை முழுமையாக நம்பி நீ நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக எட்டி விடுவாய் தங்கமே. உன்னுடைய அத்தனை ஆசைகளையும் நான் நிறைவேற்றி விடுவேன். நான் உன்னிடம் சொல்வது ஒன்று மட்டும்தான். ஒவ்வொரு செயலுக்கு முன்னால் என்னை நினைத்து கொண்டால் உனக்கு கெடுதலையோ காயத்தையோ ஏற்படுத்தும் எந்த செயலிலும் ஈடுபடாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.